சாஸ்தாரம் பிரணமாயஹம் சுவாமியே.
அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். வருகின்ற புதன்கிழமை இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஆங்கில புத்தாண்டன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மலர்கின்ற முதல் நாள் வரையிலே ஒன்பது நாட்களுக்கு அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற மகரஜோதி பெருவிழாவிலே விசேஷ திரவிய ஹோம மகாயாகம், இந்த ஒன்பது நாட்களுக்கு மகாயாகம் நடைபெறும். சுவாமிக்கு பஞ்சமுக அர்ச்சனை நடைபெறும். ஐந்து சிவாச்சாரியார்களிலிருந்து யாக குண்டத்திலே ஆகுதிகள் எல்லாம் கொடுத்து மலையாள தாந்திரீக முறைப்படி பலி பூஜைகளோடு மகா பூர்ணாகுதிகள் வழங்கப்படும். இந்த ஒன்பது நாட்களும் மாலை அணிந்த சுவாமிகள், அடியார்கள், யார் யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வந்து தங்கள் பெயர்களிலே பூர்ணாவதி தட்டுகள் எடுத்து சுவாமி ஐயப்பன் வீதி வலமாக வருகின்ற பொழுது ஐயப்பனோடு வந்து அந்த யாக குண்டத்திலே ஆகுதி கொடுக்கின்ற சிறப்போடு கூடிய மகா பூர்ணாகுதியும் இந்த ஒன்பது தினங்களும் நடைபெறும். இருபத்தி நான்காம் திகதி புதன்கிழமை ஆரம்பமாகி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் நாள் முதல் திகதியிலே வியாழக்கிழமை வரையிலே இந்த ஒன்பது நாட்களுக்கு யாக பூஜையிலே சகல அடியார்களும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ இருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.